அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து அந்த 13 அடி மண் பாதைங்க. இடத்துக்கு வர்றதுக்கு அருகில் அந்த தோட்டம் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு காமிச்சிருக்கேன். இடத்துக்கு அருகிலே உள்ளது. 13 அடி வந்து பட்டா மண் பாதை. ஒரு 100 120 அடிக்கு உள்ளே வரணுங்க. கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில். இந்த சரள செம்மண்ணுமாங்க, அந்த மாதிரி மண்ணோட தன்மை. இடம் வந்து ஒரே சமமாக இருக்குது, சதுரமாகவும் இருக்குது. பக்கத்தில் குடியிருப்பு, பஸ் ரூட்டு எல்லாமே இடத்துக்கு அருகாமையிலே இருக்குது. கரைய சொத்து, ஒரே கையெழுத்துங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து ஏக்கர் 15 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, நம்ம குறைச்சி பண்ணிக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.